ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். அதில் 3/4 கப் அளவு கம்பு மாவு எடுத்திருக்கேன். இதை நம்ம கொஞ்சம் லைட்டாக ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் கொஞ்சம் விட்டுட்டு உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். கம்பு ஒரு 3/4 கப் அளவு சேர்த்தா போதும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா பிணைஞ்சிக்கிடும். ஏன்னா நம்ம கம்பு கஞ்சிலாம் கொடுத்தா பிள்ளைங்க சாப்பிடாததுக்கு கஷ்டப்படுவாங்கல்ல, இந்த மாதிரி பூரியை போட்டு கொடுத்தா சாப்பிடுவாங்க விரும்பி. அதனால இன்னும் தனி கம்பு மாவுல போட்டால் பூரி வந்து கொஞ்சம் வரதுக்கு இதாக இருக்கும். அதனால கொஞ்சம் கோதுமை மாவை கலந்துக்கிறோம். அதோட மிக்ஸ் ஆகையில இந்த நம்ம கோதுமை பூரி போடுறோம்ல அந்த மாதிரி சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நல்லா அப்படியே பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி அளவை பார்த்துட்டு அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கணும். ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் ஒரு மாதிரி கிளு கிளுன்னு போயிடும். ஓகேங்களா? நம்ம சூப்பராக பிணைஞ்சாச்சு. வாட்டரை மட்டும் ரொம்ப ஆட் பண்ணிடக்கூடாது. கம்பு பூரி போட்டு ரெடி பண்ணியாச்சு. மாவை சூப்பராக ரெடி ஆயிட்டா. இதை நம்ம குட்டி குட்டி உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். ஆயில் வந்து எப்போதுமே பூரி போடையில குட்டி குட்டியாக போடுங்க. ஏன்னா அந்த ஆயிலை நம்ம திரும்ப திரும்ப யூஸ் பண்ணக்கூடாது.
இந்த குட்டி குட்டியாக பூரி போட நம்ம பூரி போடவும் அது ஃபினிஷ் ஆயிரும். திரும்ப திரும்ப அதை ஹீட் பண்ணிட்டு அதில் போடக்கூடாது. இப்படி குட்டி குட்டியாக ஹோல் ஹோலாக நம்ம ஊட்டி வச்சுக்கலாம். சாம்பார், கிழங்கு எது வச்சுனாலும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா உடம்புக்கு ஹெல்த்தியும் கூட. இந்த மாதிரி சூப்பராக நம்ம உருட்டி வச்சாச்சு. இந்த பூரிக்கு ரெடி பண்ணிடலாம். ஸ்டவ்வை பற்ற வச்சுக்குவோம். நல்லா ஹீட் ஆகிட்டு இருக்கு. நம்ம அதுக்கு மாவு லைட் லைட்டாக போட்டு வச்சுக்குவோம். சூப்பராக ஹீட் ஆகிட்டு பார்த்தீங்களா? இப்போ போடுமா?
இதை அப்படியே உப்பி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே உப்பி வருதா, அழகா வரும். கொஞ்சம் சிம்லேயே வச்சுக்கோங்க. நம்ம சைட் பை சைடாக அப்படியே ஒன்று ஒன்றா தேய்ச்சி போடும். பூரி வந்து உடனே தேய்ச்சி போட்டால் தான் அப்படியே நல்லா உப்பியும் வரும். இந்த சோளமாகணுன்னா உப்பி வராதுன்னு நினச்சிட்டு வேண்டாம். சூப்பராக உப்பி வந்துட்டா நம்ம இந்த சமயத்தை எடுத்துடலாம். லைட்டாக அப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டுருங்க. ஓகேவா? ஓகே, ரெடி போடுங்க. குட்டி குட்டியாக போட்டு சாப்பிடுங்க தான் டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, எடுத்துடலாம். கொஞ்சம் உங்கள் ஃப்ளேமை வந்து உங்களோட ஹீட்டுக்கு தக்கன ரொம்ப என்ன ஹீட் ஆகிட்டுனா அப்படியே கருப்பாயிரும் ஆயிலு. அதனால கொஞ்சம் பார்த்து இது பண்ணுங்க. இதை நம்ம தேய்க்கிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்னா அப்படியே கொஞ்சம் சிம்மில் வச்சுக்கோங்க. சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்கு. பாதி அளவுக்கு கோதுமை, பாதி கிலோ ஒரு கப்பு நம்ம கோதுமை போட்டாலும் ஒரு பக்கம் கம்பு போட்டாலும் செய்யுங்க, அதுவும் நல்லதுதான். எல்லாத்துலேயும் வரும். கோதுமை லைட்டாக போட்டால் கொஞ்சம் பூரி வர்றதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுதான் கோதுமை போடுறது. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஓ சரி சரி.
ஓகே, சூப்பராக ரெடி ஆகிட்டே இருக்கு. எப்போதுமே பூரி நீங்கள் வீட்டில் போடையில எப்போதுமே சின்னதாகவே போடுங்க. ஏன்னா நம்ம பூரி போட்ட எண்ணெயை திரும்ப திரும்ப ஹீட் பண்ணி யூஸ் பண்ணவும் கூடாது, அது ரொம்ப கருப்பாகவும் ஆயிரும், அது உடம்புக்கு ஹெல்த்தியும் இல்லை. அதனால குட்டி குட்டியாகவே போடுங்க. சூப்பராக கம்பள பூரி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதில் கம்பு மாவு போட்டுக்கணும்னு பிள்ளைங்களுக்கு தெரியவே தெரியாது. அந்த அளவுக்கு சூப்பராக லைட்டாக, ஆனால் கொஞ்சம் அதோட கலரிங் டிம்மாக இருக்கும் நம்ம நார்மலாக போட்ட பூரி, ஆனால் சாப்பிடையில டேஸ்ட் ஆயிடும். சிம்மில் வச்சுக்கோங்க, ஆயில் ரொம்ப ஹீட் ஆயிட்டு. உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கும் கம்பு பூரி பிடிச்சிருந்தா என் சேனலை லைக் பண்ணுங்க.
ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்களா எல்லாரும் கம்பு பூரி எப்படி போட்டேன்னு? உங்கள் வீட்டையும் ட்ரை பண்ணிவிட்டு ஃபினிஷ் பண்ண போகிறோம். நிறைய போட்டாச்சு, ஃபினிஷ் பண்ண போகிறோம். இது லாஸ்ட் பூரி. பாய்.